அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு கரெக்டாக ஒரு தொண்ணூத்தாறு சென்ட் உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இந்த பூமி தாங்க. சுற்றியுமே மூணு பக்கமுமே தோப்புங்க. மாதிரி இந்த வீட்டோட வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. சுற்றியுமே நல்லா ஒரு ஏரியாங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது அடி வருங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இது செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ரெண்டு பஸ் வருதுங்க. அப்புறம் பல்லடத்துலேருந்து டவுன் பஸ்ஸு. நல்ல ஒரு நல்ல ஒரு பெரிய கிராமத்துக்கு போகிற ரோடுன்னு வைங்களேன். இது பாருங்கள், இந்த லேண்டு தான். மொத்தம் ஒரு நூற்றி எண்பது அடி ரோடு பேஸில் நல்ல ஒரு பூமிங்க. இது செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலை ஏரியாங்கிறது ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனுங்க, ப்ரைம் லொக்கேஷன். அந்த லொக்கேஷன் பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பாருங்க, பக்கத்துலேயெல்லாம் நல்ல வீடு, அந்த பக்கம் தோப்பு, ஊருக்கு பக்கமாகவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்களேன், பக்கத்துலையெல்லாம் நிறைய வீடு எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு சென்ட்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரம் விலை சொல்கிறாங்க. மொத்தம் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்கணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றிங்க.